ரெஸ்டே இருக்காது. அதுலேயும் என் மருமவ சொல்லுவா பாரு, எங்கள் மாமியார் சமைச்சாலே தனி ருசி, நல்லா சமைப்பாங்க அப்படின்னு சொல்லுவா. அதுக்கு எங்கள் வீட்டுக்கார் சொல்லுவார் பாரு, ஏய் நல்லா தழுக்கா பேசி உங்ககிட்ட வேலை வாங்குறாங்கடி அப்படின்னு பேசுவார். அந்த ஊரில் வீட்டு வேலைக்கு ஆளே கிடைக்காதான். அப்படியே கிடைச்சாலும் சம்பளம் அதிகமாக எதிர்பார்ப்பாங்களாம். அதனால தான் என் பையன் வற்புறுத்தி என்னை கூட்டு போனான். அங்கே போன பிறகு தான் தெரியுது எனக்கு, எங்களால் அங்கே வேலை செய்ய முடியல, அதனால் எங்களை ஊருக்கு அனுப்பி வச்சிடுங்க அப்படின்னு எங்கள் மருமகிட்ட சொன்னேன். கொஞ்சத்தில் உடலையே. நாங்கள் அப்புறம் சண்டை போட்ட பிறகு தான் எங்களை அப்புறம் ஏராப்பழத்தில் ஏற்றி அனுப்புனான்.
என்னடி கூத்தா இருக்குது இது? மாமியார் மருமவளை வேலை வாங்கின காலம் போவ, இப்போ மருமவ வந்து மாமியாரை வேலை வாங்குறா. அது மாரி காலமாக இருக்குது இப்போ.